ஹாய், ஹலோ, வணக்கம். மே மாதம் முடிஞ்சாச்சு அண்ட் ஜூன் மாதம் ஆரம்பிச்சாச்சு. எல்லா பேரண்ட்டுக்கும் பெரிய கவலையாக இருக்கும். நம்ம school ஃபீஸ் கட்டணும், புக்ஸ் வாங்கணும், புக்ஸ்க்கு பைண்டிங் பண்ணணும், ஸ்கூலுக்கு அனுப்பணும். அது இல்லாமல் குறிப்பாக புதுசாக ஸ்கூலுக்கு அனுப்புகிற பேரண்ட்டுக்கு எக்ஸ்ட்ரா டென்ஷனும் கூட, குழந்தைங்க ஸ்கூலுக்கு போய் எப்படி அடாப்ட் ஆவாங்கன்னு சொல்லிட்டு. ஸோ புதுசாக ஸ்கூலுக்கு அனுப்புகிற பேரண்ட்ஸ்க்கு நான் ஒரு அஞ்சு டிப்ஸ் தரேன். ஸ்கூலுக்கு அனுப்புறதுக்கு முன்னாடி குழந்தைங்கள நல்ல ஸ்லீப் ரொட்டீனை ஃபாலோ பண்ணுங்கள். ஏர்லியாக டின்னர் கொடுங்க, சீக்கிரமாக தூங்க வைங்க. பாயிண்ட் நம்பர் டூ, குழந்தைங்களோட நீங்களும் சேர்ந்து தூங்கும்போது நிறைய கதை சொல்லுங்கள். ஸ்கூலை பற்றி ரொம்ப பாசிட்டிவாக பேசுங்க. பாயிண்ட் நம்பர் த்ரீ, மொதல் நாளே school பேக், அவங்களுடைய யூனிஃபார்ம் எல்லாமே பேக் பண்ணி வைங்க. பாயிண்ட் நம்பர் ஃபோர், அவங்களுக்கு என்ன ஸ்நாக்ஸ் பிடிக்குன்றத ப்ரீவியஸ் டேவே நீங்கள் அவங்கக்கிட்ட டிஸ்கஸ் பண்ணிவிட்டு அதையே அவங்களுக்கு பேக் பண்ணி கொடுங்க. பாயிண்ட் நம்பர் ஃபைவ், அவங்கள ஸ்கூலில் கொண்டு ட்ராப் பண்ணும்போது அங்கேருந்து சீக்கிரமாக ஒரு பாய் சொல்லிவிட்டு நீங்கள் அங்கேருந்து கிளம்பிடுங்க. ரொம்ப நேரம் நின்று அவங்களுக்கு பாய் சொல்லிவிட்டு அது ரொம்ப எமோஷ்னலாக அவங்க கனெக்ட் ஆகிடுவாங்க. அவங்கள பிக்கப் பண்ணிட்டு வரும்போது அன்னைக்கு டேல என்னென்னலாம் நடந்தது, யார் யாரெல்லாம் மீட் பண்ணாங்க, அவங்களோட ஃப்ரெண்ட்ஸ் பேர் என்ன, டீச்சர்ஸ் பேர் என்ன, ரொம்ப இன்ட்ரெஸ்ட்டாக அவங்களோட கேட்டுட்டு பேசிட்டே வாங்க. இதையே நீங்கள் நெக்ஸ்ட் டேக்கும் ஃபாலோ பண்ணுங்கள். Thank you.